ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே, எல்லாருக்கும் லீவ் டே. லீவ் நாளில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, இதுதான் சங்குதுறை பீச்சிலேருந்து பள்ளத்துக்கு போகிற வழி. இது எப்படி இருக்குது பார்த்து பாருங்கள். நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனி இதில் போகிற வழியில் நிறைய ரொம்ப மண் வந்து சரிவாக இருக்கும். இந்த இடத்துலலாம் நிறைய ம பிள்ளைங்க போயிருந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறது பரவாயில்ல, அதை கவனமாக எடுங்க, அதுதான் நல்லது. செல்ஃபி எடுக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே விழுந்துட்டால் வேறு எதுவுமே ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கே போனாலும் பிள்ளைங்க கவனமாக பார்த்து எடுத்து போங்க, அதுதான் சேஃபு. இங்கே பாருங்கள், இந்த இப்போ வரப்போகுது பார்த்துக்கோங்க. நான் நான் இருக்குது பாருங்கள் அந்த கல். இந்த கல்லுக்கு பக்கத்துலலாம் பிள்ளைங்க போயிருந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. அது கொஞ்சம் வழுகிட்டுன்னா அந்த பக்கம் விழு விழுந்துருவாங்க. ஆனால் அதெல்லாம் பிள்ளைங்க பொருட்படுத்தாமல் அந்த எண்டில் போயிருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. நல்லா பாருங்கள், கடலில் மீன் பிடிக்க போகிறதுக்கு இது வந்து பள்ளத்தில் உள்ள மக்கள் இங்கேருந்து மீன் பிடிக்க போவாங்க. அதுதான் அந்த போட்டுங்க. நிறைய போட்டு இருக்குது பாருங்கள். பார்த்துட்ருக்கீங்களா? நல்லா இருக்கா?